வர சொல்லுங்க பார்க்குறேன். ஃபைல் எல்லாம் எடுத்துகிட்டு வர சொல்லுங்க பார்க்குறேன்.
May I come in sir?
Ah yes come in. Files எல்லாம் நாளைக்கு எடுத்துகிட்டு வர சொல்லுங்க பார்க்குறேன். ஓகே.
சார்
வாமா கோதா, ஒரே ஒரு நாள் மட்டும் லீவ் போட்டு ஊருக்கு போனே, ஏதாவது விசேஷமா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார். உப்பிலியப்பன் கோயிலில் கனகாபிஷேகம் நடந்தது, அதான் போய் சேவிச்சுட்டு வரலான்னு போயிருந்தேன்.
அப்படியா, வெரி குட். உன்னை நினச்சா எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்குமா. பொதுவாக இந்த மாதிரி ஃபீல்டில் இருக்கிற மாடர்ன் யங் லேடிஸ்லாம் கிளப்பு டிஸ்கோத்தேன்னு போவாங்க. ஆனால் நீ உப்பிலியப்பன் கோயில், கனகாபிஷேகம் அப்படி இப்படின்னு போயின்னு இருக்கியம்மா நீ.
இதில் ஆச்சரியப்படுறதுக்கு என்ன சார் இருக்கு? யார் யாருக்கு எங்கெங்க மன நிம்மதி கிடைக்கிறதோ அங்க போறது தானே நியாயம்.
வாஸ்தவம் தான் கோதை. ஆனால் என்ன மாதிரி ஆனவங்களுக்கு எங்கே மன நிம்மதி கிடைக்குன்னே தெரியல. அதை தேடி தேடி அலையிறதுலேயே வாழ்க்கை போயிடுறது. எது நிழல் எது நிஜம்னு புரிய மாட்டேங்கிறது. பொய்யும் உண்மையும் ஒரே மாதிரி தான் தோன்றது. என்ன பண்றது கோதை?
சார், நான் ஒன்று சொன்னா தப்பா எடுத்துக்க மாட்டேனே.
சொல்லுமா.
உங்க மனசுல ஏதோ ஒரு தேடல் இருக்குன்னு புரியறது. ஆனா அதை பத்தி நீங்க யார்கிட்டயும் பகிர்ந்துக்கிற நிலைமையில இல்லைன்னு எனக்கு புரியுறது சார். அதனால அதை பத்தி என்ன ஏதுன்னு நான் உங்களை வற்புறுத்த போறதில்ல. ஆனா ஒரே ஒரு ரிக்வஸ்ட் சார். நிஜம் நிழல் அப்படின்னு மனசு போட்டு குழப்பிக்காம எது நடக்கிறதோ அதை தைரியமா ஏத்துண்டு ஃபேஸ் பண்ண கத்துண்டா பெட்டரா இருக்கும் சார். எனக்கும் நிறைய பிரச்சனைகள் இருக்குன்னு நானே உங்ககிட்ட சொல்லியிருக்கேன் இல்லையா சார்? ஆனா இப்போ என் மனசு தெளிவா இருக்கு.
சந்தோஷம் கோதை. உன் பிரச்சனை தீர்ந்துருச்சா?
இல்லை சார், என் பிரச்சனை அப்படியே தான் இருக்கு. ஆனா நான் தான் என் மனசை தேத்திண்டேன். என் அண்ணா எனக்கு ஒரு அட்வைஸ் பண்ணா சார். நிலாவோட பிரகாசத்தை பார்த்துட்டு அது எவ்வளோ அழகா இருக்குன்னு பார்த்து ரசிக்கணுமே தவிர அதோட மறுபக்கம் எப்படி இருக்கும்னு யோசிச்சு நம்ம குழம்பிட்டு இருக்க கூடாதுன்னு. அது எனக்கு ரொம்ப நியாயமா பட்டது சார். அதை கேட்டதுல இருந்து என் மனசு ரொம்ப லேசாயிடுது. அது மட்டும் இல்லை சார், உப்பிலியப்பன் கோயிலுக்கு போய் அந்த கனகாபிஷேகத்தெல்லாம் பார்த்த உடனே மனசுக்கு ரொம்ப நிறைவா ரொம்ப தைரியமா இருந்தது சார். அதனால தான் சார் சொல்றேன், நீங்களும் பிரச்சனைகளை எல்லாம் ஒரு பக்கம் ஒதுக்கி வச்சுட்டு நிம்மதியா இருங்கோ சார். காலம் எல்லாத்துக்கும் பதில் சொல்லும். ஓகே சார், நான் வரேன்.
ம் ம்
ரங்கா, ஒரு ஸ்மால் ரிக்வெஸ்ட்.
ஆ
ராகவன்ட்ட சொல்லு, நம்மாத்து சமையக்கிட்டுக்க ஒரு ஏசி ஒன்று போட சொல்ல. இந்த சம்மரில் சித்திரை வைகாசியில் உள்ளே நின்றுட்டு சமையலே பண்ண முடியறதில்ல. என்ன ரங்கம் ஒரு மாதிரியா இருக்க, என்ன விஷயம்?
இல்லை உப்ளியே, பதினோரு மணிக்கு ஃபோன் பண்றேன்னு சொன்னார். இன்னும் ஃபோன் வரல. புடவைய வாங்கிட்டாரா என்ன ஒன்றும் தெரியலையே. அதான்.
ஓஹோ, பதினோரு மணிக்கு ஃபோன் வரல அப்படிங்கிறதுக்காக கவலை பண்ண உட்காந்துருக்கேன். என்னம்மா அது, உன்னை நினைச்சா எனக்கு வேதனையாகவும் இருக்கு, வேடிக்கையாகவும் இருக்கு. தோபார், இப்ப மணி என்ன? பதினொன்று அஞ்சு தானே ஆறுது. இன்னும் அஞ்சு நிமிஷத்துலயோ பத்து நிமிஷத்துலயோ கண்டிப்பா அவகிட்டேருந்து ஃபோன் வருமா? அதுக்குள்ள இப்படி கவலைப்பட்டு இருந்தா என்னம்மா அர்த்தம்?
புலி, நீ சொல்றது சரிதான். நான் பண்றது முட்டாள்தனம் தான். இருந்தாலும் கவலை வந்துடுறது, அதை என்னால் தடுக்க முடியலையே.
அது சரி, நீ இப்படி கவலைப்படுவேன்னு ராகவனுக்கு தெரியாதா என்ன? இதோ பாரு, அங்கே போன இடத்துல ஏதாவது கொஞ்சம் லேட் ஆயிருக்கலாம், இல்லை புடவை செலக்ட் பண்ணும்போது கொஞ்சம் டைம் ஆயிருக்கலாம். ஏன்னா சௌந்தரவல்லி தாயாருக்கு சாத்திர புடவையாச்சே, அதனால அவசரம் எடுக்க முடியுமா? ஒரு கடைக்கு ரெண்டு கடையா ஏறி இறங்கி நல்லதா பார்த்து செலக்ட் பண்ணுவா. அதனால தான் இப்ப ராகவன்ட்டேருந்து ஃபோன் வந்துரும் பாரு. பாத்தியா பாத்தியா, இதோ பார், ராகவன்ட்டேருந்து தான் ஃபோன் வருது. இந்த உப்புலே ஒரு தீர்க்க தரிசி, நீ எடுத்து பேசு, நான் கிச்சன் வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்.
ஆ சொல்லுங்கண்ணா, புடவைய வாங்கிட்டேளா? என்னண்ணா? ஹலோ, என்ன ஒன்றும் பேச மாட்டேங்கிறள்? ஹலோ, என்னண்ணா புடவைய வாங்கிட்டாளா இல்லையா?
ரங்கநாயகி, என்ன ரங்கநாயகி, என் குரல் உனக்கு ஞாபகம் இருக்கா? அவ்வளோ சீக்கிரத்தில் என்ன மறக்க முடியுமா? இருந்தாலும் சொல்றேன், நான் தான் உண்மை விளம்பி பேசுறேன்.
இப்ப எதுக்கு அனாவசியமா அவன் ஃபோன் பண்றான்னு நீ மண்டையை உடைச்சிக்காத. நானே சொல்றேன். அன்னைக்கு நான் கேட்ட கேள்விக்கு பதில் தெரிஞ்சுக்கலான்னு தான் ஃபோன் பண்ணேன். வேதத்தை மீறுறதுன்னா என்ன ரங்கநாயகி?
இந்த பாருங்க, நீங்க நீங்க யாருன்னு எனக்கு நன்னா தெரியும். அனாவசியமா அடுத்தவா வாழ்க்கையில ஏன் இப்படி விளையாடுற? அதுல உங்களுக்கு என்ன சந்தோஷம்?
நான் யாருன்னு கண்டுபிடிச்ச ரங்கநாயகி. சபாஷ், அமெரிக்காவை கண்டுபிடிச்ச கொலம்பஸை விட நீ பெரிய ஆளுதான். ஆமா, நான் யாருன்னு சொல்லு பாப்போம்.
நீங்க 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 கோவிந்தன் தானே?
கோவிந்தனா? அவன் யாரு? உன் பொண்ணு கோதை உன்னை ஏதோ சமாதானப்படுத்துறதுக்காக எவன் பேரையும் சொல்லியிருக்கா, அதை நீயும் நம்பிட்ட. இவ்வளவு அப்பாவியா இருக்கிய ரங்கநாயகி,
இந்த பாரு, பொய் சொல்லாத.
எதுக்கு அவசரப்படுற? எப்படி நான் உப்பிலியப்பன் கோயிலுக்கு போய் உன் ஆம்படையானோட அத்திமேர்கிட்ட விளாவரியா பேசத்தான் போறேன். நீயும் உன் பொண்ணும் போட்டுக்கிட்டு இருக்க முகமுடிய கிழிக்கத்தான் போறேன். அப்போ நான் யாருன்னு கண்டிப்பா உனக்கு தெரிஞ்சிடும்.
இந்த பாரு, நீ கோவிந்தனோ இல்ல வேற யாரோ, தயவு செய்து உன் காலில் விழுந்து கட்டுக்கிறேன், எங்களை நிம்மதியா இருக்க விடு.
ரங்கம், ரங்கம், போன் இப்படி கொடு. யாரா பேசுறது? ஆட, ஹலோ, போனை கட் பண்ணிட்டான் ரங்கம்.
ரங்கநாயகி, உன்னை நிம்மதியா இருக்கவே விட மாட்டான் இந்த கோவிந்தன்.
விட மாட்டான் அவன், என்ன நிம்மதியா இருக்க விட மாட்டான். நான் அன்னைக்கே சொன்னேனே,
யாரு? யாரோ ஒருத்தன் உன்னை ஃபோனில் மிரட்டினான்னு சொன்னியே, அவனா?
அவனேதான்.
அடடா, சித்த முன்னாடி வந்திருந்தான்னா அந்த படவா ராஸ்கால வாங்கு வாங்குன்னு வாங்கியிருப்பேன். ஆ
கோதை நான் பாத்துக்கிறேன் நான் பாத்துக்கிறேன்னு சொன்னாலே இப்ப அவன் என்ன போன் பண்ணி மிரட்டின்னு இருக்கானே.
ரங்கம், நான் கேட்குறேனேன்னு தப்பாக எடுத்துக்காத. நீ இப்போ எதுக்காக பயப்படுற? உன்னை ஒருத்தன் ஃபோனில் மிரட்டினா அப்படிங்கிறதுக்காகவா, இல்லை அவ மூலியமா உன்னை பற்றின உண்மைகள் உன் குழந்தைகளுக்கு தெரிஞ்சிட போகிறது அப்படிங்கிறதுக்காகவா? எதுக்காக?
ரெண்டுக்குமே தான் உப்புலி.
இதோ பாரு ரங்கம், எத்தனை காலத்துக்கு தான் ரகசியத்தை மூடி மூடி வைக்கிறது? என்னைக்காவது ஒரு நாள் குழந்தைகளுக்கெல்லாம் இந்த விஷயம் தெரிஞ்சுதானே ஆகணும்.
என்ன
அது இந்த சந்தர்ப்பத்தில் தெரிஞ்சுட்டு போறது, விட்டுடு.
என்ன உப்புலி,
இதோ பார், நடந்ததை நினைச்சு பயப்படுறதுனால என்ன பிரயோஜனம்? நீ நன்னா யோஜனை பண்ணி பாரு. இதோ பார், இனிமே ஃபோன் வந்ததுன்னா நீ எடுக்காத, நான் எடுத்து பேசுறேன், சரியா?
என்ன ரங்கம், இன்னும் தூங்கலையா?
தூக்கம் வந்தாதானே?
ஆ, உனக்கு தூக்கம் வரலனா நீ எதையோ நினைச்சு கவலைப்பட்டு இருக்கன்னு அர்த்தம். இப்ப என்ன கவலை?
என்ன என்னை பார்த்தா எப்ப பார்த்தாலும் ஒரு கவலையில இருக்க மாதிரி தெரியறதா?
என்ன கேட்காத, நேரா போய் கண்ணாடியில உன் முகத்தை பாரு, அது சொல்லும். சொல்லு, இப்ப எதை நினைச்சு கவலைப்பட்டு இருக்க?
இன்னைக்கு அந்த ஆள், அதான் அவன் மறுபடி ஃபோன் பண்ணியிருந்தான்.
ஆ, என்ன சொன்னா?
அதே பல்லவிதான், கோதை உங்க பொண்ணுங்கிறத தேசிகாச்சாரிட்ட சொல்லிடுவேன்னு மிரட்டுறான்.
ஆமா, அதுக்கு நீ என்ன சொன்ன?
எனக்கு கோதை சொன்னதுதான் ஞாபகம் வந்தது. நீ கோவிந்தன் தானே அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அவன் இல்லைன்னு சொல்லிட்டான்.
பைத்தியக்காரத்தனமா பேசிட்டு இருக்க. எந்த திருடனாவது தான் திருடன் ஒத்துக்குவானா? அதே மாதிரி கோவிந்தன் தான் ஃபோன் பண்ணேன்னு அவன் ஒத்துக்குவானா? யாரு ஃபோன் பண்ணாங்கிறது இப்போ பிரச்சனை இல்லை, எதுக்காக ஃபோன் பண்ணாங்கிறது தான் இப்போ பிரச்சனையே.
என்ன சொல்ல வரேள்?
கோதை யாருங்கிற உண்மையை தேசிகாச்சாரி கிட்ட சொல்லாம இருக்கணும்னா இவ்வளோ பணம் கொடுங்கன்னு அவன் கேட்டானா?
இல்லையே,
வேற ஏதாவது செஞ்சு கொடுத்தா நான் சொல்லாம இருப்பேன்னு அவன் சொன்னானா?
அப்படிலாம் ஒன்னும் சொல்லலையே.
ம் ஸோ இது பிளாக்மெயில் இல்லை. எல்லாத்தையும் யோஜனை பண்ணி பார்த்தா உன்னை யாரோ பயமுறுத்துறதுக்காக அவங்க செய்யற விஷமத்தனமான வேலைன்னு தெரியறது.
அது எப்படி சொல்றேன்னா?
ஆமா ரங்கம், நீ நன்னா யோஜனை பண்ணி பாரேன். ஃபோன் பண்றவன் எனக்கோ கோதைக்கோ ஏன் ஃபோன் பண்ண மாட்டேங்கிறான்? எனக்கு ஃபோன் பண்ணா நான் பயப்பட மாட்டேங்கிறது அவனுக்கு தெரியறது. கோதைக்கு ஃபோன் பண்ணா அவனை யாருன்னு அவ கண்டுபிடிச்சிருவாங்கிற பயமும் அவனுக்கு இருக்கிறது. அதனால தான் அவன் அடிக்கடி உனக்கு ஃபோன் பண்ணி உன்னை பயமுறுத்தின்டே இருக்கான்.
அவன் என்ன மிரட்டுறதுனால அவனுக்கு என்ன லாபம்னா?
ஒரு அல்ப சந்தோஷம்தான். சில பேருக்கு புறத்தையார அழ வச்சு பார்க்கறதுல ஒரு தனி அலாதி சந்தோஷம்.
இப்படி கூட மனுஷா இருப்பாளா? நீங்க சொல்றதை என்னால் நம்பவே முடியலண்ணா.
ம் ஆமா ரங்கம், நீ ஃபோன் பேசுனதுக்கு அப்புறம் என்ன நடந்தது?
நான் பேசிட்டே இருக்கிறப்போ உப்புலி வந்தார்.
ஆ
வந்துட்டு இங்க குடுறாங்கன்னு வாங்கிட்டு யார் அதுன்னு கேட்டப்போ போனை கட் பண்ணிட்டான்.
ஆ இதுல இருந்து என்ன தெரியறது? அவன் ஒன்ன தவிர வேற யாருக்கிட்டையும் பேச விரும்பலன்னு தெரியறது.
ஆமாண்ணா.
ஆ ஆ ரங்கம், இனிமே அவன் போன்ல பேசினானா அவன் என்ன சொல்றான்னு மட்டும் கேட்டுக்கோ.
இப்போ இப்போ என்ன பண்றது? ஆ
நீ எதுவும் பேசாத. இல்லைன்னா உன்னால முடிஞ்சதை பார்த்துக்கூடான்னு தைரியமா சொல்லிடு. கோதை கோவிந்தனோட கேரக்டரை சொன்னதை வச்சு பார்க்கும்போது இது நிச்சயமா கோவிந்தனோட வேலையா இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். தனக்கு லாபம் கிடைக்காத எந்த காரியத்தையும் கோவிந்தன் செய்ய மாட்டான்.
அப்போ கோதை அந்த கோவிந்தன் தான் உறுதியா சொன்னாளே,
அவ ஏதோ கோவிந்தன் மேல சந்தேகப்பட்டு அப்படி சொல்லியிருக்கா, அவ்வளவுதான்.
பின்ன வேற யாரா இருக்க முடியும்?
ரங்கம், அன்னைக்கு ரோட்ல அக்கா கூட கோதைய சேர்ந்து பார்த்தது கோவிந்தனும் அந்த நரசிம்மாச்சாரியும் தான்.
ஆ,
நரசிம்மாச்சாரி ஏன் ஃபோன் பண்ணக்கூடாது?
அவரா?
ஏன் கூடாது? அத்திம்பேர் நம்ம குடும்பத்தை பத்தி கேவலமா பேசினது இந்த நரசிம்மாச்சாரி கிட்ட. அப்படி இருக்கும்போது அக்காவும் நம்ம பொண்ணு கோதையும் சேர்ந்து வர்றத நரசிம்மாச்சாரி பார்த்ததும் ஏன் அதிர்ச்சி அடையக்கூடாதுங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட கோவிந்தனும் அவருக்கு தூபம் போட்டிருக்கலாம். அதனால நரசிம்மாச்சாரி இந்த விபரீத விளையாட்டை ஆரம்பிச்சிருக்கலாம்.
எனக்கு எல்லாம் குழப்பமாவே இருக்குண்ணா.
ஒரு குழப்பமும் இல்லை. இதை பாரு ரங்கம், நீ மட்டும் தைரியமா இருந்தேன்னு வச்சுக்கோயேன், திடீர்னு ஆரம்பிச்ச இந்த பயமுறுத்தல் திடீர்னு நின்று போயிடும்.
நீங்க சொல்றது சரிதான்னா. குனிய குனிய தானே கூட்டுவா, நிமிந்து நின்னுட்டா? நான் நான் நிமிந்து நிக்கிறதா முடிவு பண்ணிட்டேன். இனிமே இனிமே நான் பயப்பட போறது இல்ல.